அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, சரணாகதி அடைந்த பக்தனை எனக்கு மிக பிரியமானவன்னு கண்ணன் ஸ்பெஷல்லா சொல்றாரு. ஏன் ஞானி யோகி அப்படின்லாம் இருக்கும்போது அது என்ன சரணாகதி பக்தனுக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் இம்பார்ட்டன்ஸ், அது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஸோ இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும் அப்படின்னா நம்ம வந்து ஏக்நாத் காவாபாய் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள சொல்லலாம். ஏக்நாத்துக்கு கீழே வந்து ஏக்நாத் ஒரு பெரிய ஞானி, அவர் கீழே வந்து ஒரு 50 சிஷ்யர்கள் இருந்தார்கள். அறிவார்ந்த சிஷ்யர்கள் இருந்தார்கள், தெளிவான சிஷ்யர்கள் இருந்தார்கள், வைராக்கியம் நிறைந்த சிஷ்யர்கள் இருந்தார்கள், அந்த அளவுக்கு அறிவுபூர்வமா இருக்கும் சிஷ்யர்கள் இருந்தார்கள். ஆனா அதே இடத்துல இன்னொரு ஒருத்தர் இருந்தார், சரணாகதி அடைந்த சிஷ்யர். அவனுக்கு அறிவு என்னன்னே தெரியாது. அவன் முழுக்க முழுக்க ஏக்நாத்தின் நலன், ஏக்நாத்துக்கு நல்லா சமைச்சு போடணும், ஏக்நாத்துக்கு விசிறி விடணும், ஏக்நாத்துக்கு வேர்வை வராம பாத்துக்கணும், ஏக்நாத்துக்கு பணிவிட பண்ணணும் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியுமே. அவன் பிரம்ம தத்துவம், அவர் ராமாயணம் எழுதுறாரு, ராமாயணம் பத்தினா அவருக்கு தெரியாது. அப்ப ஏக்நாத் ராமாயணம் எழுதிட்டு வர்றாரு டிஃப்ரெண்டா. ஒரு பாதி ராமாயணம் முடிந்த பிறகு அவர் வந்து தன் சமாதி எடுக்கும் நாள் வந்துவிட்டது என்பதற்காக கோதாவரி நதிக்கரையில எல்லோரு கண்ணு முன்னும் நதியில் இறங்கி அவர் ஜலசமாதி அடைகிறார். அதை அடைவதற்கு முன்னாடி அவர் என்ன சொல்றாருன்னா, நான் பாதி தான் ராமாயணம் எழுதியிருக்கேன், மீதி பாதியை யார் எழுதுவார்கள், என் சிஷ்யர்கள், என்னுடைய சக்சஸர் யாரு அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப வந்து அனௌன்ஸ் பண்ணும்போது காவோபாயை அனௌன்ஸ் பண்றாரு. மீதி கதையை காவோபாய் எழுதுவான். காவோபாய்க்கு ராமாயணம் என்னன்னே தெரியாது, பிரம்ம தத்துவம் தெரியாது, ஏக்நாத் என்ன வியூல எழுதுறேன், ஏக்நாத்துக்கு பணிவிட பண்ண தெரியும், ஏக்நாத்தை லவ்வர் மாதிரி ஃபீல் மாதிரி பார்க்க தெரியும், ஏக்நாத்துக்கு வந்து வேர்வை வராம பார்க்க தெரியும், ஏக்நாத் ஏக்நாத் தான் அவனுக்கு தெரியுமே தவிர அவன் எந்த அளவுக்கு சரண்டர் அப்படின்னா, இதெல்லாம் சொல்லிட்டு நான் ஜலசமாதி அடைந்த பிறகு இந்த கதையை காவோபாய் முடிப்பான். என்ன காவோபாய் முடிப்பாய் இல்லை அப்படின்னு கேட்டது சரி குருவேன்றோம். என்ன சார் நீங்க என்ன சொல்றீங்க, எதை சொல்றீங்க, ராமாயணம் அதெல்லாம் எனக்கு தெரியாதே, நீங்களாட்டி என்ன சொல்றீங்க, நான் எப்படி எழுதுவேன், அந்த கேள்வியே கிடையாது. அவன் சரண்டரு. ஏக்நாத் சொல்லிட்டாரு நடக்கும், அவ்வளவுதான், என்னடா முடிச்சிருவேல்ல, நீ தான் முடிக்க போற, ஓகே குருவேன்றான். அந்த ஒரு சரண்டர். ஏன் வந்து அவனை சூஸ் பண்ணாரு ஏக்நாத்? ஏன் இத்தனை பேர் அறிவில் சிறந்தவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா, இந்த மீதி ராமாயணத்தை நான் எப்படி எழுத போறேன்ட்டு இருக்கிறவன்ட்டெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணணும், அந்த அறிவாளிட்ட நான் புரிய வைக்கணும். ஏன்னா அவன் அறிவாளி கேள்வி கேட்பான், ஏன் இந்த கதை இப்படி போகுது அப்படின்னா. நான் காவாபாய்கிட்ட எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையில்லை. காவாபாய்க்குள்ள நான் உள்ள போய் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க அவன் எழுதிக்கிட்டே இருப்பான்.
இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஏன் கொடுத்தார், இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வருவதின் காரணம் என்ன, எந்த ஆராய்ச்சியும் அவன்கிட்ட இருக்காது. எழுதுறதை அனுபவிச்சுட்டே இருப்பான், முடிஞ்சு போச்சு. எனக்கு அவ்வளோ ஈஸியா அவன் மூலியமாக செயல்படுவது, எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு அவன் என்னை அனுபவிப்பது. ஸோ இதுதான் வந்து ஏக்நாத்து காவாபாயை சூஸ் பண்ணார். இதே இன்னொருத்தனை சூஸ் பண்ணியிருந்தா அவன்கிட்டையும் சொல்லணும், ஏக்நாத்தோட அந்த வைப்ரேஷன் தான் வந்து பேசணும், எப்ப இந்த கதையை இப்படி சொல்லிட்டு போ அப்படின்ட்டு. ஆனா அந்த கதையை சொல்வதற்கு முன்னாடி அவனுக்கு புரிய வைக்கணும், ஏன் இந்த கதையை நான் கொண்டு போறேன் தெரியுதா அவனே கேள்வி கேட்பான், ஏன் இந்த கதையை இப்படி கொண்டு போறீங்க, இதில் உள்ள இருக்கும் உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு பல கேள்விகளை கேட்பான். இங்க அதெல்லாம் கிடையாது. ஸோ டோட்டலா வந்து அவன் உள்ள புகர வேண்டியது, அவன் நம்ம இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம நினைச்சா அவன் செயல்படுவான், அவ்வளவுதான். எப்படி நான் நினைச்சா கை மேல போகுதோ அப்படி பக்தனை நினைச்சா அது பாட்டு போகும். ஏன் போகுது எதுக்கு போகுதுலாம் கேள்வி எல்லாம் கேட்காது. அதனால அவ்வளவு ஈஸியா இருக்கு ஒண்ணு. ஆனா அவன் வந்து நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு இருக்கான் புரியாமலேயே தெரியாமலேயே. இந்த நானுங்கிற ஒரே ஒரு வார்த்தை, நான் ஏக்நாத்துங்கிற ஒரு வார்த்தைக்காக அவன் வந்து அதை அப்படியே அனுபவிச்சு அனுபவிச்சுட்டு அந்த சிந்தையற்று முழுமையான அனுபவத்தில் நிறைந்து அதே சமயம் அவன் உள்ளே செயல்படுவதற்கு மிகவும் எளிதாக இருப்பது என்பதற்காக எனக்கு அவனை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து காரணம் அப்படின்னு நீங்க சொல்லும்போது, நம்ம வந்து நாம்தேவை வந்து ஞானதேவ் வந்து டூர் கூட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. அவன் உடனே வந்து நாம்தேவ் வந்து சொல்லுவான், ஐயையோ பாண்டுரங்கன் நான் பாடாம என்னால் எப்படி இருக்க முடியும்னா. பாண்டுரங்கன் சொல்லுவான், அப்ப நீ பாடாம நான் எப்படி இருக்க முடியும் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி, இல்ல இல்ல ஞானதேவ் கூப்பிடுறாரு, ஒரு தடவை டூர் போயிட்டு வந்துரு சாது சங்கங்களோட அப்படின்னு சொல்லி அனுப்புறார். சரின்ட்டு பாண்டுரங்க நாம்தேவும் ஞானதேவும் பெறப்படும் போது பாண்டுரங்கன் கண்களில் கண்ணீர் வரும். உடனே ஞானதேவர் பார்ப்பார், இந்த அனைத்தும் அவனே தானே, அவன் தானே பரபிரம்மம் தானே, இவன் ஏன் கண்ணீர் விடுறான் நாம்தேவை பார்த்து அப்படின்ட்டு அந்த பார்வையை புரிந்து கொண்ட பாண்டுரங்கன் சொல்வான், நீ பிரேமையின் கண் கொண்டு பார், அறிவின் கண் ஞானத்தின் கண் கொண்டு பார்த்தால் இது உனக்கு புரியாது. இப்ப ஞானம் வரும்போதுதான் இந்த லாஜிக்கல் திங்கிங் வரும். இந்த பக்தனுக்கு ஏன் சரணடைந்தேன்னு சொன்னா, ஏன் யோகிக்கு சொல்லலை, ஏன் ஞானிக்கு சொல்லலை, ஏன் இது எக்ஸ்ட்ரா, இந்த லாஜிக் திங்கிங்லாம் இங்க எதுவுமே கிடையாது. அவன் மீது பிரேமை, அவன் முழுச்ச பிரேமையில எங்க இருக்கிறான், அதன் விளைவாக இவன் அங்கே பிரேமையில இருக்கிறான். ஏன் பிரேமை, எதுக்கு பிரேமை, இதுல பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு காரணம் பார்த்து வருவதில்லை பிரேமை, சரண்டர்ல வருவது. அதுக்கு அது எதுவுமே புரியாது, தெரியாது. ஸோ சரண்டர்ல வர்றது பிரேமை. அப்ப பாண்டுரங்கன்னு அழுகுறான்னா அது அந்த லவ் ஃபீலை மட்டும் கொண்டு வந்து பார்த்தா அதை நம்ம ரசிக்கலாம். அப்படி இல்லாம ஆராய்ச்சி பண்றது பாண்டுரங்கன் ஏன் இப்ப அழுகுறாரு, பாண்டுரங்கன் தானே நாம்தேவு, அது இது பிரம்மம் என்ன ரெண்டாக இருக்கிறதா, ஒண்ணுதானே பிரம்மம், அப்ப ஒன்றை விட்டு இன்னொன்னு எப்படி பிரிய முடியும்? அப்ப பிரியாமல் இருக்கும் ஒரு விஷயத்தை இவன் ஏன் பிரிஞ்ச மாதிரி நினைச்சு பாண்டுரங்கன் அழுதுட்டு இருக்கான், அப்ப பாண்டுரங்கன் அறியாமல் போயிட்டாரா அப்படின்னு லட்சக்கணக்கான கேள்விகள் வரலாம். எங்க இருந்து வரும் இந்த கேள்விலாம்? அறிவின் கால் இருந்தா, ஞானத்திலே இருந்தா.
அதுவே பிரேமியின் கண்ணில் வச்சு பார்த்தா ஆமா ஃபீல் இருக்கும்ல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. ஃபீல் இருக்கும், அவ்வளவுதான். ஏன் இருக்கு எப்படி இருக்கு அதை அனுபவிச்சு பார்த்தா மட்டும்தான் தெரியும். அந்த ஃபீல் வந்துடும், அவ்வளவுதான். ஸோ அந்த ஃபீல் வந்து இந்த பக்தன்ட்ட இவனுக்கு வருது. யாருக்கு வருது? கண்ணனுக்கு வருது, சரணன்ற பக்தனுக்கு. இதுக்கு ஏன் வருதுன்னு கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம். ஃபீல் வருதுன்னு தெரிஞ்சு போச்சுல்ல, அந்த ஃபீலை நம்ம அனுபவிக்கும்ல. அப்ப கண்ணனே நம் மீது ஃபீல் வைத்துடுவானா அப்படின்னு அந்த ஃபீலுக்காவது நாம் சரண்டராக வேண்டும் என்பதை எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய ஏன் இதற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தான் என்று ஆராய வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ஆராய்ச்சி பண்ணலாம்னா அங்க ஆராய்ச்சி பண்ண கேள்வி போய்கிட்டே தான் இருக்கும். அப்புறம் வந்து யோகி வந்து கஷ்டப்படுவான். அப்ப யோகி வந்து அப்ப நம்ம வந்து பக்தனோட சிறியவனா, அப்ப ஞானி வந்து அவனோட சிறியவனா, அப்ப பக்தன் தான் மேலா அப்படின்னு சொல்லினா இங்க ஆராய்ச்சிக்கு அங்க இடம் இல்லை. பிரேமையின் கண் பார்த்தான் முடிஞ்சது. பிரேமை லவ் அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதோட முடிச்சிடணும். அதை விட்டு மேல ஆராய்ச்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா ஒண்ணு எடுத்துக்கிறணும், பிரேமை மரும் கண்ணன் என் மீது பிரேமை கொள்வான், ஞானதேவன் என் மீது பிரேமை கொள்வான், நான் சரண்டர்ல இருந்தா இது போதும் சார். பிரேமை வந்துருமா? பிரேமைலாம் இப்ப ஐந்தறிவு ஜீவன், ஆறு அறிவு கூட வேண்டாம், ஐந்தறிவு ஜீவன் அது முழுக்க முழுக்க சப்கான்சியஸ்ல இயங்கிட்டு இருக்கு. ஆனா அதுவே ஒரு குட்டியை போட்டுச்சுன்னா அந்த குட்டி வளர்ற வரைக்கும் அந்த சில நாட்களுக்கு அப்படி ஒரு பிரேமையை காட்டும். அங்க போய் அந்த மிருகத்திட்ட போய் ஏன் பிரேமை வந்தது அதுக்கு தெரியுமா? நானு, இது எனது குட்டி, ஆதலால் பிரேமை வந்தது. இல்லை வந்தது, அதோட அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்ப வருது அவ்வளோ. இப்போ ஒரு நேத்து ஒருத்தன் சொல்றான், பயங்கரமான சோம்பேறி, எதுக்குமே உதவாக்கற, அவள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். ஆனா அந்த குழந்தைய அவ பாதுகாக்கிறதுல கடந்த 6 மாசமா அவ படுற பாட்டை பார்த்தா அந்த அந்த உள்ள ஒரு ஃபீலை கொடுத்தான் இல்லையா கண்ணு, அது ஏன் கொடுத்துருக்கான்னு தெரியுது. இல்லைன்னா எவளுமே குழந்தைய வளர்க்க மாட்டாங்க ஒழுங்கா அப்படின்னு அவன் சொன்னான். ஏன்னா அவ்வளோ பெரிய சோம்பேறி, எதுக்குமே உதவாதவன் அந்த குழந்தையை மட்டும் பார்த்து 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 என்ன எனதுன்னு உள்ள வந்துருச்சு. அப்ப தன்னை போல் பார்த்திட வேண்டும்னு ஒரு ஃபீல் வந்தவொடனே அந்த ஃபீல் எல்லாம் போயிட்டு இருக்கு. இந்த ஃபீல் ஏன் வந்தது கேள்வி இல்லை, என்ன மிருகத்துக்கே வருது, லாஜிக்கெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு ஃபீலு கண்ணனுக்கு சரணாகதி பக்தன் மேல வந்துருச்சு, வரும், தெரிஞ்சு போச்சு. அப்ப அந்த ஃபீல்னா நம்ம எவ்வளவு பெருமைப்படணும், கண்ணன் என் மீது ஃபீலை வைத்திருக்கிறானா அப்படின்னு ஒரு ஃபீலை வந்து நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா சரண்டருக்கு என் மனம் எளிதாக முயலும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.